அந்த மாமடிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த மாமடிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா? யார் குரல் வேண்டுமா?
இந்த பாலகன்.
யார்?
ரமேஷனுடைய குரல் தான்.
எங்கள் வீட்டுக்காரர்.
வீட்டுக்காரருடைய தான் வேணும்.
அந்த மாமடிக்காரனின் குரல் வேண்டும்.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த ஆவி போதிப்பார்.
போ போ, குரல் கொடு.
என்னை பார்க்க வந்துட்டீங்களா ஸ்ரீ? என்னை பேச வந்துட்டீங்க. இந்த மாமா ரமேஷ் என்ன பொறுக்கியா பொறுக்கிறியா? என்னைக்கு பார்க்க போகிறேன் என் பசங்களை? என்னைக்கு நான் பேச போகிறேன் என் பொண்ணு? ஐயா ஐயா பப்பு பப்பு, என் செல்வமே, என் தங்க நிலவே, அப்பு பிரியா, உங்களை விட்டுட்டு போயிட்டு இந்த அப்பா சந்தோஷம் இல்லாத கதியில் விட்டுட்டு போயிட்டேன். 1000 தான் உங்களுக்கு ஃபீஸ் கட்டுவேன், உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பேன். போன வருஷம் இந்த நேரமாக உயிரோடு இருந்தேன். இந்த வருஷம் தீபாவளிக்கெலாம் நான் போய் சேர்ந்தேன். பிரியா, தம்பியை பார்த்துக்கோ, தம்பியை பார்த்துக்கோ. எங்கே தாய்க்கு மகிமை இருக்கு, என்னை பேச விட மாட்டேங்கிறான். தாய்க்கு எங்கே இருக்குது, என்னை பேச விட மாட்டேங்கிறான்.
வச்சு
இல்ல இல்ல, எடுத்துட்டோம்.
தாய்க்கு மகிமை இருக்கு, பேச விட மாட்டேங்கிறான் லட்சுமி.
எங்கே வச்சு போட்ட?
அந்த பக்கம் வெளிப்பட்டணும்.
போ, எடு, போ போ.
அண்ணா,
சொல்லுமா, சொல்லுமா.
எதுக்கு தாய்க்கு மகிமை கட்டிட்டு வந்து இந்த தம்பி கையில் வீண் ஜம்பு அடிக்கிற?
போ, இங்கெல்லாம் இரு. இதெல்லாம்
ஏய் லட்சுமி, என் செல்லமே, எனக்கு என்ன கொண்டு வந்து இந்த மாமனுக்கு சாப்பாடு நான் வாங்கிட்டு வருவேன்.
அப்புறம்
ஆம்லேட் போடு. என்னைக்கு ஆம்லேட் போட போகிறேன் லட்சுமி? அம்மு, என் பிள்ளைங்க எல்லாருமே 4 பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். எனக்கு இல்லாத கதி இல்லை என் பாப்பு. அப்பு இல்லாத கதியில் நான் போய் சேர்ந்துட்டேன். என் பசங்களை விட்டுட்டேன். பிரியா பிரியா, என் தங்கம், எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு சந்தோஷம் இல்லாத கதியில் மாறிட்டேன். என் மச்சானுக்காக நான் வராத இருந்தேன், அந்த தாயத்து மகிமைக்காக நான் வராத இருந்தேன். அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது அம்மாவை கூட்டின்னு போயிட்டு சந்தோஷம் இல்லாத கதி இங்கே எங்கேயோ தாயத்து மகிமை இருக்குப்பா, என் அண்ணா தான் போட்டுருக்காங்கம்மா, ஏதோ திசை மாதிரி இருக்குது, ஏதோ பேக்கில் கூட கவராக இருக்குது, ஏதோ பாருமான்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஆயிரு பார்க்கலாம் நீ வந்து காட்டுடான்னு சொல்லிச்சு. அது பிரகாரம் தான் நான் வந்து லட்சுமி அம்மு எங்க அப்பா அத்தை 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 என்னை பார்க்க வந்துட்டியா அத்தை? என் மச்சான் தான் மாலையின் பிரகாரம் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டு. அத்தை அத்தை என் பாசமுள்ள அத்தை, மாமா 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 அம்மு எங்க உங்க அப்பா? மாமா என்னை பார்க்க வந்துட்டியா? உன் பொண்ணு அமங்கலி ஆகிடுச்சு பத்தியா?
அவர் எங்கே எடுத்து போயிட்டாரு பாருப்பா, போகலையே அந்த பக்கம்.
எந்த நிலைமைக்கு கதி ஆயிடுச்சு.
இன்னும் ரோட்டு.
என் மருமக எங்க? என் அண்ணன் பையன் எங்க? என் அண்ணி எங்க? அண்ணி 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 என்னை பார்க்க வந்துட்டியா? நீ என்னோட பேச வந்துட்டியா? என் செல்ல மகனே வா. உங்க அண்ணா எங்க? எங்க அண்ணா தான் மை மகிமை, அந்த தாய்க்கு மகிமையெல்லாம் கட்டின்னு இருந்தாரு. ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்கிட்டு எனக்கு என்ன தெரிவிப்பது இவனுக்கு ரமேஷ்க்கு ஏதோ நம்ம கட்டின்னு இருந்தா என்ன இருக்குது, நம்ம எங்கே வச்சா என்ன இருக்குதுன்னு நினப்பு. ஏதோ இங்கே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள். சூர்யா சூர்யா சூர்யா
ஆ இது.
அண்ணி என்னோட மக, என் அண்ணன் மக. அம்மா என் மகளுக்கு மகளா, என் மருமகனுக்கு மருமகளா நீங்க இருந்துட்டீங்க. அந்த சந்தோஷம் இல்லாத கதியில மிதக்கிட்டு எங்க அம்மன் சத்தில் வந்து ரமேஷ் வேதனை. அண்ணி அண்ணி உனக்கு காக்கா பறக்கலையா? எங்க மச்சனை சாகும்போது உதடு துடிக்கலையா? கண்ணு சவக்கலையா? கருகாக வரலையா? என்ன நிலைமை பிரகாரம் கதியாயிட்டேன் அண்ணி.
எனக்கு தெரியலையேம்மா.
என் அண்ணன் பெத்த மாவ என் ஆசை மக, என் அன்பு சூர்யா, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன். என் அண்ணன் பெத்த மாவ, எனக்கு மகனுக்கு மகனா, என் அண்ணன் மாவ, இந்த சந்தோஷம் இல்லை, இந்த வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டுறேன். என் செல்வ மகனே, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன். என் தங்க மகனே, அப்போ யாருடா இருக்காங்க அந்த எல்லையில? என் பங்காளிங்க தான். சந்தோஷம் எல்லாம் கதியில் ஆளாயிட்டேன். அப்போ இந்த அம்மாவை பார்த்துக்கணும் பிரியா, அம்மாவை பார்த்துக்கணும், அம்மா சொல்கிற வேலையை செய்யணும். நான் இருந்தால் சம்பாரிச்சுட்டு வந்து 15 நாளைக்கு ஒரு முறை, 4 நாளைக்கு ஒரு முறை காசு கொடுத்துட்டு போவேன். இனிமேல் யார் கொடுப்பாங்க அம்மு? யார் கொடுப்பாங்க அம்மு? எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். என்ன இருந்தாலும் அண்ணி
நான் விட மாட்டேன்.
விட்டுடுவீங்களே நீங்கள்.
நான் விட மாட்டேன்.
நீங்கள் இங்கே தானே இருக்கிறீங்களா? எத்தனை மாதிரி தானே இருக்கிறீங்க? இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். எனக்கு என் மக்களை பார்க்க யார் இருக்காங்க?
விட மாட்டேன்.
என் அண்ணா எதுனா பேசினா கூட என்ன சொல்லுவீங்களா நீ?
நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நானு
என்னோட சம்சாரம் தன்னை தனியாக ஆளாயிடுச்சு.
நான் விட மாட்டேன்.
வேதனை வேடிக்கை அத்தனை காட்டிடுச்சு. எங்க என் நண்பன்? என் நண்பன் எங்க? அம்மா எங்க மாமன்? மாமா மாமான்னு சொல்லிட்டு கூப்பிடுவியே பிரியா, மாமா வரலையா? அந்த ஊரை சேர்ந்த என்னோட நண்பன், நம்ம ஊரை சேர்ந்த நண்பன் வரலையா? என் சித்தப்பா எங்க? என் சித்தப்பாலாம் வரலையா? என் சித்தி, என்னோட சகோதரர் யாருமே வரலையா? என் சித்தி பையன்
யாருமே வரல.
யாருமே வரலையா? நண்பன் வந்திருக்காங்களே, இந்த வந்திருக்காங்களே,
வரல.
முன்னதான்பா.
இப்போ வந்திருக்காங்களே. ஏப்பா ஏப்பா ஏப்பா, எனக்கு தெரியலையே இந்த ரமேஷ் என்னைக்கு வர போற, என்னைக்கு பார்க்க போற, என்னைக்கு பேச போறப்போ? வந்து நான் போறியா வேலைக்கு? என் பஞ்சாயத்துக்கு யார் ஆறுதல் சொல்லுவாங்க? எங்கள் அண்ணி எங்கள் அண்ணன் கிட்ட வாக்குறாங்க, என் அண்ணன் பையன் கிட்ட வாக்குறது, ஏதோ என்னோட அண்ணன் மருமகன் கிட்ட வாக்குறான், ஏதோ என் மாமா கிட்ட இருக்காங்களா?
அத்தை அத்தை அண்ணி
நான் இருக்கிறேனே.
இதோ தகுறம்பா.
அத்தை,
இருக்கிறேம்மா,
நீ ரொம்ப தொலைவில் இருக்கிற. ஆனால் என் பொண்ணு, என் பஞ்சாதி கூட, அம்மா கூட, என் பிள்ளைங்க கூட நீ இருக்கிய துணையா?
நான் கேள்வி கூட நான் கேட்டப்பா.
அத்தை, எத்தனை திசையில் பண்ணாலும் இந்த மருமக ரமேஷ் மாதிரி வராது. நான் என்ன குடிக்காரனா, ஊத்திய கலனா? எனக்கு எந்த ஒரு நிபந்தனை காட்சி இல்லாத கதியில் என் அம்மாவே காரணம்னு சொல்லிட்டு அந்த அழகு தேவதை என்னை விட்டுட்டு போயிட்டு, என் பஞ்சாதியை விட்டுட்டு பறந்து போயிட்டு, என் பொண்ணை விட்டுட்டு நான் மறந்து போயிட்டேன்.
விட்டுட்டு போயிட்டியப்பா.
பிரியா,
அப்பா.
அப்பு, இதோ பார்த்துக்கிறியா? இதோ அக்காவை பார்த்துக்கோ. இதோ அம்மா, என் ஆசை அண்ணன் மகனே, இதோ மகளே, இதை படிக்க வைக்கிறோம்மா.
நல்லா படிப்பாங்களாப்பா ரமேஷ்? நல்லா படிப்பாங்களாப்பா?
அம்மா அம்மா படிக்க வச்சு ஆளாக்கி என் பொண்ணை ஒரு நர்ஸ் தொழிலில் சேர்க்குறோம்மா. அம்மா அம்மா என் பிள்ளைய படிக்க வச்சு வேலாக்கி ஒரு அதிகாரத்துறைக்கு கொண்டு சொல்கிறோம் அம்மா. அம்மா டேய் அப்போ ஏதோ நல்லபடியாக படித்து நல்லபடியாக ஆளாகி ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் பேர் சொல்ல வேண்டும்.
சரி.
நான் திரும்ப படித்து உன்னை உருவாக்கி ஒரு அதிகாரத்துறைக்கு கொண்டு போகிறேன். புரியுதா இல்லையா? நம்ம ஜாதி ஜனெல்லாம் நிம்மதி இல்லாத கதியில் தான் ஆளாகிறாங்க. புரியுதா? இதை கொடுக்கல் வாங்கலாம் நிம்மதி பயன்படுத்திக்காரு. அம்மு கொடுக்கல் வாங்கலாம் நிம்மதி பயன்படுத்திக்காரு. அம்மு அம்மு, என்னுடைய அண்ணி, என்னுடைய அண்ணா எல்லாமே நிம்மதி இல்லாத கதியில் தான் ஆளாயிருக்குது. அண்ணா அண்ணா, எதுக்கு அந்த தாக்கத்தை வெளியே வீசி வச்சுட்டு வந்துட்டேன்?
நான் சொல்லுப்பா. அப்பா, நான் நீ வரக்கூடாது என்னாச்சு இல்லைன்னா.
எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டு நானே காட்டி கொடுப்பேன். இதை இங்கே வர ஆவிங்களா காட்டி கொடுத்துடும். இந்த என்ன மாதிரி கதி உனக்கு வருமா அண்ணா?
ம் எடுத்து போட்டேன்பா. ம்.
அண்ணா, எனக்கு பொண்ணு இல்லாத பாதை சந்தோஷம் இல்லை.
ஆ. ம்.
அந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் முதல் தடவையா.
ஆ.
ரெண்டாவது தடவையா என் குழந்தைய ஈண்டெடுத்து சந்தோஷமே இல்லை.
ஆ.
என் பையனை ஈண்டெடுத்து.
ஆ.
புரியுதா இல்லையா? வளர்ந்து ஆளாகி வர நேரத்தில் நான் இல்லாத போயிட்டேன்னு மனக்கவலை. அந்த மனக்கவலையின் பிரகாரம் நிம்மதி நீங்கி சந்தோஷமாக வாழணும்.
சரிப்பா. ஆ. ம்.
அண்ணா, என் பஞ்சாயத்தை விட்டுட்டு போகிற, என் பிள்ளைங்களை விட்டுட்டு போகிற, நீ தான் அரசாணி காலையில் நின்று அதுங்களுக்கு பொங்கல் வச்சு பூஜை வச்சு இதை நீ தான் பண்ண.
ம். சரிப்பா. ஆ. ம். ம். ஆ.
அந்த அருகம்பிள்ளையில் பொட்டு வச்சு பூ வச்சு மஞ்சள் குங்குமத்தில் இடு.
சரிப்பா, சரிப்பா. ஆ. ம். சரிப்பா.
அத்தை அத்தை, மாமா மாமா மாமா.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. கேக்குறேன்ப்பா.
நீ மறுபடியும் வந்து பிறக்கணும்.
ஆமா.
நீ மறுபடியும் வந்து பிறப்பு எடுக்கணும்ப்பா.
பிரியா
வயிற்றுல வந்து கருவு தேய்ச்சி அந்த மங்க வயிற்றுல வருவியாப்பா?
எங்களை விட்டு எங்கேயும் போயிடாதப்பா.
இப்போ தான் வந்தேன்.
நீ வந்து அந்த மங்க வயிற்றுல குழந்தையா பிறக்கணும்ப்பா.
பறக்கிறேன்.
நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கலப்பா. இது ஒண்ணு மட்டும் நான் சாவர வரைக்கும் நீ என் கூட இருந்துருப்பா. என் கூட இருந்துருப்பா.
இருக்கிறேன் இருக்கிறேன்.
என் கூட இருப்பா. நான் உங்ககிட்ட நான் எதுவுமே
சூர்யா சூர்யா சூர்யா, கனமா கைக்கு கடமா கொடுக்குறேன், ஏன் இந்த நிலைமைக்கு கதியாயிட்டீங்க?
கேளு.
சூர்யா, இது அந்த நாகஜோதினோட பரிகாரம் பண்ணப்பா. இதை பண்ணி நான் நிம்மதி தொழில் கை கொடுத்து சந்தோஷமாக வாழ வைக்கிறேன்.
அது
என் அண்ணன் இடத்துல கூட அப்படி தான் நடந்துச்சு. இன்னைக்கு சந்தோஷம் இல்லை எங்கள் அண்ணன் சீனு. அண்ணா அண்ணா, என் பாசமுள்ள அண்ணா, நீ தொலைவாக இருந்தால் கூட நீ நானும் தெரிய மாட்டோம்.
சொல்லுப்பா. சொல்லுப்பா. சொல்லுப்பா.
ஏதோ தம்பி இருக்கான்னு சொல்லிட்டு ஓடி வருவேன், அண்ணன் இருக்கான்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன்.
நான் எப்பவுமே உன் ஆமாப்பா.
அந்த நிலைமைக்கெல்லாம் பார்த்தேன். இந்த உருவம் நிம்மதி இல்லாத கதியில் போயிட்டேன் அண்ணா.
ஆமாம்பா. ஆமாம்பா.
அண்ணா, இந்த நிலைமைக்கு கதி ஆயிடுச்சுன்னா சந்தோஷம் இல்லை.
நீ விட்டு புட்டியடா. ஆ. ஆ.
எனக்கு தண்ணி தாகம்ண்ணா.
ஐயோ.
அண்ணா, அந்த தண்ணி தாகத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லாத குறைபாடு ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
அந்த வெள்ளம் ஏதோ இந்த ராகமே நிம்மதி இல்லாத கதியில் ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
புரியுது இல்லையா?
புரியுதுப்பா.
ஏதோ நிம்மதி வேணும்னா என்னை தேடி வாங்க, நிம்மதியோடு வாழ வச்சு காட்டுறேன்.
ஆ. சரிப்பா.
இந்த அம்மன் கிட்ட வந்து உருவம்
அந்த இடத்துல நல்லா நல்லா இருக்கணும்ப்பா நான்.
ஏதோ நீ நல்லா இருப்பேன் அண்ணா.
ஆ.
அண்ணா அண்ணா, அந்த வீட்டில் இருக்கிற பாம்பு பரவாயில்ல, நிம்மதி இருக்காதுண்ணா.
ஆ. ஆ. ஆ.
பாம்பு பரவாயில்ல பரவாயில்ல, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது.
ஆ. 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 ஆ.
எவ்வளோ காசு வந்தாலும் முடியாது.
ஆ.
ரத்த தானத்தை தான் பார்ப்பேன்.
ஆ.
புரியுது இல்லையா?
புரியுதுப்பா.
இந்த பிரகாரம் என்னோட வார்த்தை.
ஆ.
அந்த லாரி லாரி
ரமேஷா, அந்த இடத்த வந்து அங்கிருந்து புடி மண்ணு எடுத்தாந்து அழிச்சு அந்த வீட்டுக்கு வருவியா?
இதை நான் வரமாட்டேன், நான் வரமாட்டாத்த.
ஆ ஆ
இதை நான் போன இடம் வேறு, நான் செத்த இடம் வேறு.
ஆ ஆ.
என்னை தான் பிடிச்சி வச்சுன்னுக்குதே, அதான் வச்சுன்னுக்கிறானே அவங்க அக்கால ஓடி.
அது எப்படி
அது எப்படியா?
அதான் அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிறது அம்மா கையில் சொல்லி அது பிரகாரம் என்னை வீட்டுக்கு அழைச்சின்னு பட்டு அழைச்சின்னு போய் வீட்டில் வச்சு இதை நிம்மதியோடு இரு
ஆ. எந்த அம்மன் அருள் வாக்கு?
அந்த வண்டி வந்து விற்காம உங்க வீட்டுல உங்க அம்மா தடை பண்றாங்க.
அத்தை. அதான் அந்த வண்டி விற்காத, அந்த வண்டி விற்காத.
ம்,
இது என்னோட தாய் தானே, நிம்மதி இல்லாததில் பண்ணுறது, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது.
ம், ம், ம்,
அது அந்த நிலைமைக்கு தான் பண்ணுவான் எங்கள் அம்மா.
ம், ம்,
புரியுதா இல்லையா? இது பண்ணணும்னு நினச்சா இந்த அம்மன் கிட்டனே இது எப்படி
ம், ம், ம்.
எந்த அம்மனை போய் கேட்கணுமா?
இங்கதாம்மா, இங்கதான்.
அது சொல்கிறேன்னே ஒரு அம்மா அவன் கையில் சொல்லி என்னை வீட்டுக்கு கொண்டு போனோன்னா ஏதோ செல்வாக்காக என்னை பிடிச்சி வச்சுட்டு இருப்பார்.
ஆ ஆ ஆ
நம்ம ஊர் பையனே ஏதோ இவன் தான் என்னை சாவடிச்சிட்டா அத்தை அத்தை எந்த நிலைமைக்கு கதியாடணும் அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு
ஆ ஆ சொல்லுப்பா. ஆ அந்த அம்மாவை வணங்கினியாப்பா நீ? அந்த அம்மா கூடமா உனக்கு துணை இல்லை.
எத்தனை அம்மன் வணங்கினாலும் தீய சக்திக்கு அதிக பவருமா.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ நல்ல சக்திக்கு ஏதோ எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு இருக்கிற அந்த இடம் புரியுதா இல்லையா?
ஆ ஆ இப்போ ஆ ஆ
அந்த வீட்டில் நல்ல சக்தி இல்லை, கெட்ட சக்தி தான் இருக்குது. இன்றைக்கி நான் செத்ததுலேருந்து சந்தோஷம் இல்லை, ஏதோ அந்த நிலைமைக்கு கதியாயிடுச்சு.
ஆ ஆ இப்போ அந்த அம்மாவை கொண்டாந்து வீட்டில் வச்சு அடித்து கேட்டால் சொல்லுவாளா?
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது அம்மா கையில் சொல்லு அத்தை சொன்னினா அவங்க பேசுவாங்க.
ஆ சரி. ஆ சரி.
அந்த அம்மன் காணிக்கை கட்டி என்னை கொண்டு போக முடியுமா உங்களால்?
சரிப்பா சரிப்பா.
நான் வாழ்ந்த இடத்துக்கு.
ஆ
அம்மு அம்மு ஏதோ அப்பு எங்க என் பொண்ணு பிரியா, அண்ணன் பெற்ற பொண்ணு. அம்மா சூர்யா சூர்யா என் அண்ணன் பெற்ற பையன். என் செல்வாக்கு அப்பா என் செல்லமே செல்லமே பாப்பாவை பார்த்துக்கடா என் தங்கமே, பாப்பாவை பார்த்துக்கடா என் சிங்கமே, தம்பியை பார்த்துக்கடா, தம்பியை பார்த்துக்கடா, சித்தியை பார்த்துக்கடா.
சித்தப்பா. சித்தப்பா. நான் பார்த்துட்டு சித்தப்பா.
என் ராஜா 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 உன்னை நம்பி வாழ்ந்தனடா ராஜா. ராஜா இல்லாத போய் சேர்த்துட்டுனே, இல்லாத போய் சேர்த்து எங்க சித்தப்பா இந்த ரமேஷை பார்க்க வந்துட்டியப்பா. இந்த நிலைமை என் கதியான பத்தியா? அம்மி அம்மி பார்த்துக்கிறியா?
சொல்லுப்பா.
அண்ணா அண்ணா
நான் விட மாட்டேன்டா. டேய், நான் விட மாட்டேன்டா உன்னை.
அண்ணா பார்த்துக்க, என் பஞ்சாதி பார்த்துக்க, என் மச்சான் கையில் சொல்லு, வெங்கடேஷ் கையில் சொல்லு, நான் இதை கேட்டேன்னு சொல்லு.
ஆ ஐயோ ஐயோ, நான் விட மாட்டேன்டா, நான் விட மாட்டேன்டா செல்லம். சரிப்பா. ஆ
ஏதோ என் பஞ்சாதி எங்கேயோ வாழட்டும், ஏதோ பரிகாரம் பண்ணிட்டு வாழட்டும்.
ஆ ஆ
அந்த ரேக்கை எடுத்துன்னு போய் வச்சுட்டு உயிரோடு வாழுங்க லட்சுமி
ஆ
அதே அதே இடத்துல இருக்கலாமா ரமேஷா?
அம்மு. அதே இடத்துல ஏறு, அந்த ரேக்கை எடுத்துன்னு போய் வச்சுட்டு என்னை வீட்டுக்கு கொண்டு போய் அழைச்சி வச்சுட்டு அதே வீட்டில் ஏறு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அம்மு இதை என் ரெண்டு பசங்க தானே, அந்த வீட்டில் ஏறு. கடத்தொல்லை அழிக்கிறேன் இந்த அம்மன் சொல்லுவாங்க. கடத்தொல்லை அழித்து நிம்மதியோடு வாழ வைக்கிறேன்.
அந்த வண்டி வித்து.
வண்டி விற்றுட்டீங்க,
இல்ல.
வண்டியை விற்கக்கூடாது, என்னோட நேர கடன் போச்சு, மீண்டும் வரேன். இந்த அம்மன் சுற்று வந்த ரமேஷ் அம்மா என் அண்ணன் பெற்ற மவளே சூர்யா சூர்யா அந்த அம்மன் சன்னிதானத்தில் பரிகாரம் பண்ணு, நானே வந்து பிறக்கிறேன்.
பா, நான் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கலப்பா.
புரியுதா இல்லையா?
நீ வந்து பிறந்திருப்ப, சாவர வரைக்கும் என் கூட இருக்கணும்ப்பா.
நானே வந்து பிறக்கிறேன், இருக்கிற பரிகாரம் பண்ண சூர்யா.
சரிப்பா.
ஏதோ இவ்வளோ ஆகுது அவ்வளோ ஆகுதுன்னு பயப்படுறியா சூர்யா?
இல்லைப்பா.
ஏதோ அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறது அம்மா கையில் சொல்லுவேன். ஏதோ அம்மா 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 அம்மா
நவரு நவருமா. இப்படி வந்து இப்படி வந்து போச்சு.